மகாலட்சுமி இந்து சமயத்தில் செல்வம், செழிப்பு, அழகு மற்றும் அதிர்ஷ்டத்தின் தெய்வமாக வணங்கப்படும் ஒரு முக்கிய பெண் கடவுள். இவர் மகாவிஷ்ணுவின் நித்திய மனைவி, அவரது தெய்வீக ஆற்றல் அதாவது சக்தியின் பிரதிபலிப்பாவார். லட்சுமி என்பது சமஸ்கிருத வார்த்தையான லஷ்யா என்பதிலிருந்து வந்தது, அதாவது இலக்கு அல்லது குறிக்கோள் என்று பொருள். மகாலட்சுமியை தமிழில் திருமகள், அலைமகள், மலர்மகள், சீதாதேவி, பத்மாவதி, கமலா, நாராயணி, பார்கவி ஆகிய வேறு சில தமிழ் மற்றும் சமஸ்கிருத பெயர்களை கொண்டும் வழங்கப்படுகிறார். இப்படி செல்வ செழிப்பின் அதிபதியான மகாலட்சுமி தோன்றிய வரலாறு, சிறப்புகள், அஷ்டலட்சுமியின் எட்டு வடிவங்கள், அவருடைய தனித்தனி சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவின் துணைவியாக இருக்கும் செல்வத்திற்கு கடவுளான மகாலட்சுமி தோன்றிய வரலாறு. முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் மனிதர்களைப் போல நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவை இருந்தன. இதிலிருந்து தேவர்கள் விடுபட வேண்டும் என நினைத்தார்கள். தேவர்களின் தலைவராகிய இந்திரன் அதிலிருந்து விடுபட வேண்டி பிரம்மதேவரிடம் முறையிட்டார். ஆனால் பிரம்மதேவர், நானும் திரை எனும் இரண்டாம் கட்டத்திற்கு வந்துவிட்டேன் என நினைக்கின்றேன். அதனால் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என கூறினார். மகாவிஷ்ணுவிடம் முறையிட்ட போது, கவலைப்பட வேண்டாம், இந்த பாற்கடலில் அமிர்தம் இருக்கின்றது. நாம் இந்த பாற்கடலை கடைந்தால் அதை பெற முடியும் என்றார். அந்த அமிர்தத்தை அருந்தினால் நாம் நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். இதையடுத்து ஆலோசனை நடந்தது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைவது இயலாதது. அதனால் அசுரர்களின் உதவியை நாட வேண்டும் என மகாவிஷ்ணு தெரிவித்தார். இந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்க மேருமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி கடைந்தனர். ஆயிரம் ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். அப்போது கயிறாக இருந்த வாசுகி நாகம் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அப்படி கடலில் திரண்டு வந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அதை தன் கழுத்தில் நிறுத்தினார். விஷத்தால் அவர் நீலகண்டரானார். கடைசியாக அந்த கடலிலிருந்து அமிர்தம் வெளிவருவதற்கு முன்பு பல்வேறு பொருட்கள் வெளிவந்தன. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, ஸ்ரீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பகமரம், துளசி ஆகியவை தோன்றியது.